பொதுவா வீட்ல இருக்கிற பெண்கள் அதிகமா அரிசி சாப்பிட்டா திருமணத்தன்னைக்கு மழை வரும் அப்படின்னு சும்மா எதேச்சியா ஒரு விஷயங்கள் சொல்லுவோம். ஆனா இந்த திருமணத்தன்னைக்கு மழை வந்தா என்ன சகுனம், அது நல்லதா கெட்டதா, நம்ம வாழ்க்கையில அதன் மூலமா ஏதாவது மாறுதல்கள் ஏற்படுமா அப்படின்னு கேட்டா, என்னங்க இந்த காலத்துல இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் நம்புறீங்க அப்படின்னு நீங்க சொல்லலாம். ஆனா இதற்கு பின்னாடி முன்னோர்கள் சொல்லி வச்ச விஷயங்களும் இருக்கு. அது நல்லதோ கெட்டதோ தெரிஞ்சுக்கணும் இல்லையா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். திருமணம் அப்படிங்கிறது எல்லாரோட வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சம்பவம். உங்க வாழ்க்கையோட புதிய அத்தியாயத்துக்கு தொடக்கமா இருக்கும். திருமணத்தன்னைக்கு உங்களோட எண்ணம் முழுவதும் நேர்மறையா மட்டும்தான் இருக்கணும். இந்த தினத்துல மழை வருவது உங்க வாழ்க்கைக்கு நல்ல தொடக்கமா இருக்கும். ஆனா சில பேர் இதை கெட்ட சகுனம்னு சொல்றாங்க. மழை வறண்ட பகுதிகளுக்கு தண்ணீர் கொண்டு வருது, செடிகள் துளிர்க்கவும் வளரவும் காரணமா அமையுது. அதனால கடவுளுடைய ஆசிர்வாதமாக கூட இதை எடுத்துக்கலாம். திருமணத்தன்னைக்கு மழை வந்தா அத அதிர்ஷ்டம் அப்படின்னு நினைக்கணும். அதே மாதிரி உங்களோட முக்கிய தினத்தன்னைக்கு மழை வருவது அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்றதுக்கு என்ன காரணம்னா, மழை அப்படிங்கிறது ஆசிர்வாதம், சுத்தம், ஒற்றுமை மற்றும் புதிய நாளுடைய அடையாளமா இருக்கு. இது சில கலாச்சாரங்கள்ல கர்ப்பத்தின் அடையாளமாகவும் கருதப்படுது. இந்த நேர்மறை காரணங்கள் திருமணத்தன்னைக்கு மழை வருவத ஒரு நல்ல ஒரு சகுனமா மாத்துது. ஆசிர்வாதம் அப்படிங்கிறது பொருளையும் சேர்த்துதான் குறிக்குது. இது மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் மகிழ்ச்சியை வழங்கக்கூடிய அறிகுறி. அதனால திருமணத்தன்னைக்கு மழை வருவது உங்களுக்கு அதிர்ஷ்டம்தான். அப்படி மழை வந்ததுன்னா நீங்க மகிழ்ச்சியான திருமணத்தை, மகிழ்ச்சியான வாழ்க்கைய எதிர்பார்க்கலாம். மழை அப்படிங்கிறது எப்பவுமே புத்துணர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒண்ணு. மழை பெய்து முடிச்ச உடனே அந்த இடம் எவ்வளவு சுத்தமா இருக்கும், புத்துணர்ச்சியா இருக்கும்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். மழைக்கு பிறகு எந்த ஒரு செயலை புதிதா தொடங்கலாம். அதனால திருமணத்தன்னைக்கு மழை வந்ததுன்னா அதை இரு கைகளை நீட்டி வரவேறுங்க. அதே மாதிரி ஜென்ரலான ஒரு கருத்தும் இருக்கு. திருமணத்தன்னைக்கு மழை வந்தா அந்த தம்பதிகள் பிரியாம வாழ்வாங்க அப்படின்னு சொல்லப்படுது. தம்பதிகள் பிரியாம இருக்கிறதுக்காக போடப்படுவதுதான் முடிச்சு. ஈரமா இருக்கும் முடிச்ச அவிழ்ப்பது அப்படிங்கிறது காய்ந்திருக்கிற முடிச்ச அவிழ்ப்பதை விட ரொம்ப கடினமானது. இது உணர்த்துவது என்ன அப்படின்னா, திருமண தினத்தன்னைக்கு மழை வந்தா அவங்களுக்கு இடையே இருக்கிற உறவை யாராலையும் பிரிக்கவே முடியாதது. ஈரக்கயிறு மாதிரி அவங்களோட பந்தம் ரொம்ப ஸ்ட்ராங் ஆனது அப்படின்னு அர்த்தம். முதல்ல இதை கேட்கும்போது என்னடா ஒரு மூடத்தனம் அப்படின்னு நம்ம எல்லாம் நினைக்கலாம். ஆனா மழையோடைய அருமையை புரிஞ்ச எல்லாருக்குமே இது எவ்வளவு பெரிய உண்மை அப்படிங்கிறது தெரிய வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு தம்ஸ் அப் கொடுங்க. மறக்காம ரகசிய உண்மைகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்பா, பாத்ரூம் ஃப்ரீயா கிடைக்குது.
ஏ நான் போறேன், ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், ரெண்டு நாள் ஆகுது.
எனக்கு அப்புறம் கௌதமி இருக்காளே.
என்னம்மா?
ப்ளீஸ் கௌதமி, நான் குளிச்சு ரெண்டு நாள் ஆகுது, ரெண்டு நிமிஷத்துல வந்துருவேன். ப்ளீஸ் கௌதமி, வீட்ல ஒரு நாளைக்கு நான் ரெண்டு தடவை குளிப்பேன். Please please please.
நான் குளிச்சு மூணு நாள் ஆகுது. ரூம்மேட் கிட்ட கேட்டதுக்கு ஒரு ஷாம்பு கொடுக்கறான். ஒன் ஹவர் வெயிட் பண்ணி ஹாட் வாட்டர், அதுவும் அரை பக்கெட் தான். எவ்ளோ இரிட்டேட்டிங்கா இருக்கு தெரியுமா? வெயிட் பண்ணு.
இவ என்னை விட ஒரு நாள் சீனியரா?